அனைவருக்கும் வணக்கம். ஆந்திராவில் 25 வயது இளம்பெண் செய்த ஒரு கொடூரமான சம்பவத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். ஆந்திரா மாநிலம் ஸ்ரீகாகுளம் மாவட்டம் பாதம்பட்டினம் பகுதியில் உள்ள மொண்டிக்குள்ள தெருவை சேர்ந்தவர் தான் நல்லிராஜு. இவருக்கு 27 வயது ஆகிறது. இவருடைய மனைவிதான் மௌனிகா. இவருக்கு தற்போது 25 வயது ஆகிறது. இந்த தம்பதிகளுக்கு 8 ஆண்டுகளுக்கு முன்புதான் திருமணமும் நடந்தது. இரு மகன்களும் உள்ளனர். இந்த நிலையில்தான் மௌனிகாவிற்கு அதே ஊரை சேர்ந்த குண்டு உதயகுமார் என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டது. இந்த பழக்கமானது நாளடைவில் கள்ள தொடர்பாக மாறியுள்ளது. கணவன் வேலைக்கு சென்ற பிறகு மௌனிகா தன்னுடைய காதலான உதயகுமாரை தன்னுடைய வீட்டிற்கு அழைத்து அவருடன் உல்லாசமாக இருந்து வந்திருக்கிறார். இது அரசல் புரசலாக அக்கம் பக்கத்தினர் மூலமாக கணவனான நல்லுராஜுக்கு தெரிய வந்திருக்கிறது. இதனால் அவர் தன் மனைவியான மௌனிகாவை கண்டித்தும் இருக்கிறார், எச்சரித்தும் இருக்கிறார். ஆனால் மௌனிகாவோ அதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் உதயகுமாருடன் கள்ளக்காதலே இருந்து வந்திருக்கிறாராம். இருவரும் அடிக்கடி சந்தித்து உல்லாசத்தை தொடர்ந்து வந்திருக்கிறார்களாம். இதனால் கணவன் மனைவி இருவருக்கும் இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்துள்ளது. அதே போல மௌனிகா உதயகுமாருடன் பழகாத வகையில் கணவனான நல்லுராஜு பல்வேறு கட்டுப்பாடுகளையும் மௌனிகாவுக்கு விதித்தாராம். இதனால் ஆத்திரமடைந்த மௌனிகா கணவரை கொலை செய்ய திட்டமிட்டாராம். கணவரை கொலை செய்துவிட்டு உதயகுமாருடன் சேர்ந்து வாழ அவர் முடிவும் செய்திருக்கிறார். அதன்படிதான் கடந்த சில நாட்களுக்கு முன்பு மௌனிகா வீட்டில் சமைத்த உணவில் 10 தூக்க மாத்திரைகளை கலந்து கொடுத்தாராம். பின்னர் திடீரென நல்லிராஜுவுக்கு தூக்கம் வந்துள்ளது. இதனால் அவர் தன்னுடைய அறைக்கு சென்று தூங்கிவிட்டாராம். அப்போது நல்லிராஜுடைய வீட்டுக்கு தன்னுடைய கள்ளக்காதலான உதயகுமாரை வரவழைத்திருக்கிறார் மல்லிகா. அங்கு அசந்து தூங்கிக் கொண்டிருந்த நல்லிராஜுவின் முகத்தில் தலையணையை வைத்து அமுக்கி மூச்சு திணற வைத்து கொலை செய்திருக்கிறார்கள். அதன் பிறகு நல்லியுடைய உடலை உதயகுமாரும் அவருடைய நண்பரான மல்லிகார்ஜுனும் சேர்ந்து தங்களுடைய இருசக்கர வாகனத்திலேயே கொண்டு சென்று அருகில் இருக்கும் ஒரு குடியிருப்பு பகுதியில் சடலத்தை வீசிவிட்டு அங்கிருந்து சென்றிருக்கிறார்கள். அதன் பிறகுதான் மௌனிகா தன்னுடைய நாடகத்தையே அரங்கேற்றிருக்கிறார். அதாவது வெளியே சென்ற தன்னுடைய கணவர் இன்னும் வீடு திரும்பவில்லை எனவும் மௌனிகா தன்னுடைய உறவினர்களுக்கு தகவல் தெரிவித்திருக்கிறார். இதையடுத்து மறுநாள் அந்த குடியிருப்பு பகுதியில் ஒரு ஆண் சடலம் கிடப்பதாக போலீசாருக்கு தகவலும் கிடைத்தது. இது குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் தீவிரமான விசாரணையும் நடத்தி வந்தனர். மேலும் அங்கிருந்த கண்காணிப்பு கேமராக்களை ஆய்வு செய்த போதுதான் இது திட்டமிட்ட கொலை என்பதையும் போலீசார் கண்டுபிடித்தனர். அதாவது அந்த வீடியோவில் யாரோ இரண்டு பேர் இருசக்கர வாகனத்தில் மூட்டையுடன் சுற்றி வந்ததையும் போலீசார் கண்டுபிடித்தனர். அதைத் தொடர்ந்து அந்த இருசக்கர வாகனம் யாருடையது என்பதை போலீசார் கண்டுபிடித்து உதயகுமாரை கைது செய்து அவரிடம் கிடுக்குப்பிடி விசாரணை நடத்திய போதுதான் மௌனிகாவும் இந்த விவகாரத்தில் சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்பதும் தெரிய வந்தது. போலீசார் நடத்திய விசாரணையில் இந்த கள்ளக்காதல் கொலை என்பதையும் போலீசார் அதிரடியாக கைதும் செய்தனர்.
அதன் பிறகு இந்த கொலையில் ஈடுபட்ட உதயகுமார், மௌனிகா மற்றும் அவருடைய நண்பர் ஆகிய 3 பேருமே போலீசார் அதிரடியாக கைதும் செய்தனர். அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில்தான் கள்ளக்காதலுடன் சேர்ந்து கணவரான நல்லியை தான் கொலை செய்தது என்பதையும் மௌனிகா ஒப்புக்கொண்டுள்ளார். இதனால் மௌனிகாவுடைய நாடகம் வெளிச்சத்துக்கு வந்தது. தற்போது இரு மகன்களும் தந்தையை இழந்தும் தாய் ஜெயிலுக்கும் சென்ற நிலையில் கதறி அழுது கொண்டு இருக்கிறார்கள். இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள்.